Thank you. Tamil சினிமாவில் வழக்கமான கதை சொல்லும் பாணி இல்லாமல் உலக அளவில் கவனம் ஈர்த்த பிராந்திய மொழியின் எல்லையில் பெரும் வரவேற்பு பெற்ற ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் என்ற அற்புத ஜானரில் murmur படம் இணைந்திருக்கிறது. நிறைய புதுமுகங்கள் சேர்ந்து இந்த படத்தை அழகாக்கியுள்ளனர். எப்போதும் தமிழ் சினிமாவுக்கு புதியவர்களுக்கும் புதிய முயற்சிகளுக்கும் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் murmur படத்திற்கும் பெரும் வரவேற்பு கிடைக்கும் என்று நம்புவோம். இப்போது படக்குழுவினருடன் ஒரு கேள்வி பதில். ஏதாவது கொஷின்ஸ் இருக்கா எங்கள் டீம் கிட்ட கேட்கறதுக்கு?
சொல்லுங்க சார்.
ஹலோ, டெக்னீஷியன் ஃபுல்லாக இருக்கீங்க, படத்தில் நடித்த நடிகர்கள் யாருமே வரலையே, என்ன விஷயம்?
இல்லைங்க, என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது இங்கே ஜேசன் வில்லியம்ஸ் கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு, இங்கே ரோஹித் கட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க போகிறது இல்லை. ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டை தான் பார்க்க போகிறீங்க. ஸோ எப்போவுமே ஒரு ஈவெண்ட் வந்து வித்தவுட் the back phone எந்த மசிலோ எந்த டெண்டனோ ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ பேக் போனாக இருக்கிற கோர் டீம், அதாவது ஆஃப் ஸ்க்ரீன் ஹீரோஸை வச்சு என்னோட படம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சேன். அதனால தான் இங்கே டெக்னீஷியன்ஸ் மட்டும் இருக்காங்க. ஸோ அதுதான் பதில்.
ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து பிசியோதெரப்பி படிச்சிருக்கீங்க, முழுக்க முழுக்க அது வந்து அறிவியல் சார்ந்த விஷயம்.
கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் படம் எடுத்துருக்கிறது அறிவியல் சாராத விஷயம். இந்த பேய், ஆமாம், கன்னிங்கிறது, பில்லி சூனிய, பேய், ஆவிங்கிறதெல்லாம் எப்படி நீங்கள் அறிவியல் ஓட்டுவிட்டு நேர் மாறாக போனீங்க?
அறிவியல் சாராத விஷயமா? ம். அறிவியல் எப்பவுமே அறிவியல் மட்டும் தனியாக இருந்தால் அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. இந்த பக்கம் வந்து இந்த மாதிரியான அமானுஷ்யங்களும் இருக்குதுன்னு சொல்லும் போது மட்டும்தான் பேசுவாங்க. நம்ம இந்தி திணிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது தமிழ் மொழிக்கு நம்ம பற்று அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் போராடுறது இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க. ஹிந்தி உள்ள வரக்கூடாதுன்னு தான் பாதி பேர் போராடுறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. அறிவியலையும் நம்பணும், அமானுஷ்யங்களை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கணுமே தவிர அதை நீங்கள் ரொம்ப நம்ப தேவையில்லை. ஸோ நானும் அதை நம்ப மாட்டேன். எனக்கு பேய் நம்பிக்கை கிடையவே கிடையாது சுத்தமாக. பட் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்ற ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதை அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
எல்லா படத்துலையுமே பெண்களை தான் பேயாக காட்டுவாங்க. இந்த படத்தில் நீங்கள் ஆண்களை தான் காட்டியிருக்கீங்களா?
இதில் வந்து பெண்களை தான் பேயை காட்டியிருக்கேன் எல்லார் படம் மாதிரியும். பட் ஆனால் எல்லா படம் மாதிரி பயங்கரமாக சிஜி பண்ணி ரொம்ப டக்குன்னு மூஞ்சிக்கிட்ட வந்து மறைஞ்சு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல. இப்போ ரியல் லைஃப்பில் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது, உங்களுக்கு நீங்கள் பெட்ரூமில் இருக்கும்போது ஹாலில் யாரா நடந்து போனால் என்ன மாதிரியான ஒரு பயம் கொடுக்குமோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு லைவ்லி ஃபீலில் தான் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பேயை நேராக உணர்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை தாண்டி பேயை மட்டும் காட்டலை, படத்தில் வந்து இந்த கன்னி சப்த கன்னிகள்னு சொல்கிற அந்த 7 கிராம தெய்வதைகளையும் காட்டியிருக்கேன். ஸோ அது வந்து படத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான தொகுப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க.
டைரக்டர் சார், இங்கே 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 சார், நீங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம், நீங்கள் அந்த கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்து தான் அந்த கதையை எடுக்கிறீங்களா?
சொல்லுங்க சார். ஆமாம்
கன்னிமார்கள் கதை அங்கே போனோன்னு சொன்னோன்னே இந்த மாமிசம் சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்போ அந்த கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சிருந்து தானே இந்த கதை ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க, அதாவது வடபழனியிலிருந்து தாம்பரத்துக்கு கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு.
ம் ம்
பட் ஆனால் ரெண்டுமே சென்னை தான். ஸோ நான் திருவண்ணாமலையில் ஆரணியில் இருக்கேன், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல.
ம்
பட் ஜவ்வாது மலை வந்து வேற எங்கேயோ ஒரு 40 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
இல்லை, அதை பற்றி கதையை தெரிஞ்சு வச்சிருந்து தான் ஸ்கிரிப்ட் எழுதுனீங்களான்னு கேட்குறேன். வேற ஒன்றும்,
அது வந்து சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து, ஆமாம் கண்டிப்பா அதுதான்.
ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்கும்ல அதுக்கு.
ஸோ சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வந்து நாங்கள் ஒரு குளத்துக்கு மீன் பிடிக்கலாம் போயிட்டு இருப்போம். அங்கே போகும்போது ஒரு நாள் வந்து எங்கள் வீட்டில் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க யாரோ. ஸோ அப்பதான் சொன்னாங்க, அது வந்து கன்னிகள் குளம், அங்கே போனால் வந்து கன்னி அடிச்சிரும், போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அங்கே நான் நிறைய வாட்டி போக ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கு நிறைய அடியும் வாங்கியிருக்கேன். ஸோ அதெல்லாம் தான் ஒரு இன்ஸ்பிரேஷனாக தாண்டி தாத்தா பாட்டியெல்லாம் சின்ன வயசுல சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க இல்லைங்களா. ஸோ கன்னிகள், இந்த என்ன டிராகுலா சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னது காட்டேரி. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு அதை உண்மைக்கு தன்மையாக எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை ட்ரை பண்ணியிருக்கேன்.
சார், படத்துல மியூசிக் டைரக்டரே இல்லை, அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார்? சவுண்ட் எப்படி பண்ணீங்க, அது கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ரைட்டு. இப்போ நீங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜேர்னருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது. அன்டில் அந்த கேரக்டர் வந்து ஏதாவது மியூசிக் ப்ளே பண்ணுதோ இல்லை அவங்க ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல மட்டும்தான் மியூசிக் ஆட் ஆக முடியும். இப்போ நம்ம படத்துல தான் பார்க்க முடியும், கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜிஎம் ஓடுறது அதெல்லாம். பட் ஆனால் நாங்கள் ரியலில் பார்த்தோன்னா யார் என்ன பேசுறாங்கன்னு தெரியாது. மோளம் ஒரு பக்கம் காது கிழிக்கும், காது மேலேயே வந்து நம்மளோட அந்த அரிசிகள்லாம் விழும். ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்கே ரியலில் இருக்கும். இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் லைவாக. ஸோ ரியல் லைஃப்ல எந்த மியூசிக்கும் இல்லை. ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அதுலேயும் நான் மியூசிக் வைக்க முடியாது. அதுதான் இது.
சார், ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா, பச்சை பசேலுங்கிற ஏரியா. அந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பேய் பயம் இப்படிலாம் காமிச்சிங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க, ஆட்கள்லாம் எப்படி போவாங்க? அதுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்குது.
அதுக்கு எதிராக இருக்குங்களா? ஸோ வந்து I think Guna படத்தில் வந்து குணா கேவ்ஸ்ல வந்து உள்ள விழுந்து காதல் பண்ணாங்கன்னு நம்ம காட்டலை. அவங்க உள்ள விழுந்து எவ்வளோ சாரி குணா படம்னு சொல்லிட்டு பாருங்க, மஞ்சுமேல் பாய்ஸ்ல. ஸோ அங்கே போய் காதல் பண்றாங்கன்னு நம்ம காட்டலை, விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம். ஸோ அதை தாண்டி அந்த டூரிஸ்ட் பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது படம்னு எல்லா மக்களுக்கும் தெரியுது. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ டூரிசம் வந்து ஆக்சுவலாக அங்கே சுத்தமாகவே இல்லை. அது இதை பார்த்தாச்சு டெவலப் ஆகும்னு நான் நம்புறேன். நீங்கள் இது வரைக்கும் ஜவாது மலை போயிருக்கீங்களா சார்? போனதில்லை. அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க மேக்ஸிமம்.
படம் ரிலீஸ்க்கு அப்புறம் போவார் சார்.
சார் சார் இங்கே தான் சார், இதான் இங்கே இங்கே சார்.
சூப்பர் சார். எங்க சார்? ஆ சார்,
சார், ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் வந்து மார்க் பாலிஷன் ஒருத்தர் வந்து இதே மாதிரி murmur அப்படின்ற பேர்ல வந்து ஒரு படத்தை பண்ணியிருக்காரு. அதுலயும் வந்து இந்த சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் தான் போவாங்க அதுல, புரியுங்களா?
ஓகே.
அதை பேஸ் பண்ணி அந்த இதை வச்சு தான் நீங்க எடுத்திருக்கீங்களா, இல்லை அதோட ரீமேக்கா எப்படின்னு கேட்குறேன்.
இல்லைங்க, எதோட ரீமேக்கும் கிடையாது. ஸோ வந்து
ஏன்னா இதுலயும் நீங்க வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் போறாங்க, நீங்க அதுல சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் தான் அதுல போவாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா செல்போன்ல தான் கேப்சர் பண்ணிட்டு போவாங்க, எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது அதுதான் கேட்குறேன்.
ஸோ யூடியூபருன்ற ஒரு விஷயம் ஏன் இந்த படத்தில் உள்ள வருதுன்னா, நீங்கள் எந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் போய் எடுத்தாலும் அது யூடியூபராக இருக்கலாம், இல்லைன்னா சவுண்ட் ரெக்கார்டிங்காக இருக்கலாம். ஸோ அந்த பேஸ் பண்ணி தான் போக முடியும். இந்த ஜேர்னருக்குள்ளே உள்ள வரணும்னா இந்த வேலை, இதை வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான லாஜிக் ஒன்று வேணும் இல்லைங்களா? நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க போகிறது இல்லை. ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷ்யங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும். ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ள போகிறாங்கன்ற மாதிரி வச்சுருக்கேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு வந்து எங்கே போகிறோம் தெரியுமா, டிமாண்டி காலனிலாம் கிளம்புறாங்க. ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது அது உண்மையாக பொய்யெல்லாம் தெரியாது, ஆனால் உண்மைன்னு உங்களை நம்ப வச்சிருவாங்க. ஸோ படமே அப்படி தானே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லாஜிக்கலாக எடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன். வந்திருக்கு, பார்த்துட்டு நீங்கள் தான் சொல்லணும்.
Thank you.
சார், தமிழில் இது ஃபஸ்ட்டு ஃபவுண்டு ஃபுட்டேஜ் ஃபிலிம்னு சொல்கிறீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி கேமரா எரர் சொல்லிட்டு ஒரு படம் வந்திருக்கு தமிழ்லேயே.
என்னங்க மறுபடியும் சொல்லுங்க சாரி.
இதுதான் ஃபஸ்ட்டு ஃபவுண்டு ஃபுட்டேஜ் படம்னு சொன்னீங்க இல்லையா தமிழில்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஆனால் இதுக்கு முன்னாடி கேமரா எரர் சொல்லிட்டு ஒரு படம் ஒன்று தமிழில் வந்திருக்கு.
தமிழில் வந்திருக்குங்களா கேமரா இருக்கு?
ஆமாம், 21 22 தெரியல ரிலீஸ் டேட்டு.
ஆ
21 22 இயர் அதில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஏற்கனவே.
ஓகே. இல்லை, ஆக்சுவலாக இன்னொரு படமும் வந்திருக்கு, ஓர் இரவுன்ட்டு.
ஆ.
அதுவுமே பார்த்துருப்பீங்க. அதுவும் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் தான் சொல்லுவாங்க. நான் சொன்ன ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா, ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் வந்து it has to be organic. So நீங்கள் எந்த ஒரு ரிவர்போ ஒரு எக்கோவோ, அதாவது மனிதர்கள் உணர முடியாத ஒரு ரியல் விஷயங்களை வந்து நீங்கள் படத்தில் காட்டுறீங்கன்னா அது ஃபவுண்ட் ஃபுட்டேஜாக ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ அதுதான் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜுக்கு இருக்கிற ஒரு ஆர்கானிக்கான விஷயம். இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உண்மைக்கு நெருக்கமாக தான் இருக்கும், உண்மையாக தான் இருக்கும். இப்போ பேய் அழுவுதுன்னா அது பேய் அழுவுறதுக்குன்னு வித்தியாசமாக வேற டோன்லலாம் போயிட்டு அழுவாது, அது மனுஷங்க அழுவுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி தான் நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால தான் இது Tamil cinemas first found footage horror film நான் சொல்கிறேன். நீங்கள் எந்த இடத்துலையும் சினிமா தன்மையை உணரவே மாட்டீங்க.
சார், ஷூட்டிங் ஸ்பாட்லேயே உங்கள் டீமில் உள்ள ஒருத்தர் பேயை பார்த்தேன்னு சொன்னார். அது கண்டிப்பாக அதை வச்சு நாங்கள் படமாக்கியிருக்கோம் அப்படின்னு நீங்களும் சொன்னீங்க. உண்மையிலே நீங்களும் சேர்ந்து பேயை பார்த்தீங்களா, இல்லை ஏதாவது கதையை கேட்டுறீங்களா?
இல்லைங்க, நான் பேயெல்லாம் பார்க்கல. அப்படி வந்திருந்தா எங்களுக்கு மேக்கப் போடுற காசு மிச்சமாக இருக்கும். ஸோ அதை வச்சு ஒரு கோழி வாங்கி தரேன், ஏதாவது என்னது வேறு ஏதாவது பூசணிக்காய் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 2 சீன் நடிக்க வச்சு அனுப்பியிருப்பேன். அதுக்கான வாய்ப்பு தான் கிடைக்கல. ஸோ உங்களை மட்டும் பார்த்துட்டு போயிருக்கு ப்ரோ, பார்த்துக்குங்க. ஸோ அதை பார்த்தெல்லாம் எதுவும் இல்லைங்க, நான் எதுவுமே பார்க்கல.
ட்ரீம் வாரியர்ஸ் குகனுக்கு இந்த படம் வந்து வாங்கியிருக்கீங்க, எத்தனை பர்சன்ட் லாபம் கிடைக்கும்? இல்லைன்னா நம்மக்கிட்ட நிறையா படம் இருக்குது, வாங்கினா வாங்கலாம் அப்படின்னு வாங்கினீங்களா?
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறோங்க. லாபம் நோக்கத்தை மைண்டில் வச்சு இந்த படத்தை நம்ம கமிட் பண்ணவே இல்லை. இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எல்லா தேட்டர் ஆடியன்ஸுக்கும். ஸோ நியூ கான்செப்டில் வரப்போ இந்த மாதிரி ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வர கான்செப்டில் வர படத்தை வந்து என்கரேஜ் பண்ணணும். அது இல்லாமல் புது டீம் வந்திருக்காங்க. இந்த மாதிரி புது டீமுக்கு இப்போ எங்களை மாதிரியான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டீம் சப்போர்ட் பண்ணாமல் வேறு யாரும் பண்ண முடியாதுங்கிறதுனால உறுதியாக இந்த மாதிரி டீமுக்கு நாங்கள் கூட இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறோங்க.
ஸோ அப்போ ரெண்டாவது கேள்வி தான் சரியாக இருக்கும் இல்லையா? பணம் நிறையா இருக்குது, பண்ணலாம்.
இல்லை இல்லை இல்லை, நான் தான் சொன்னேன், டிஸ்ட்ரிபியூஷன் சொன்னாங்க.
இது லாபம் நோக்கத்தை தாண்டின ஒரு படமாக தான் இருக்குது. இந்த படத்து மேலே வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம். அது இல்லாமல் இந்த மாதிரி நியூ ஜானரே வந்து இன்னைக்கு கொண்டு வர டீம்ஸ் ரொம்ப ரொம்ப லிமிட்டட் தான், ரொம்ப லிமிட்டட் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து 100% ஃபோன் ஃபுட்டேஜில் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே வந்து இது இப்போ ரீசெண்டாக வரல, 100% ஃபோன் ஃபுட்டேஜில் வரல. நிறைய நீங்கள் சொன்ன ரெஃபரன்ஸ் பண்ண படம் எல்லாமே வந்து லிமிட்டடான ஃபோன் ஃபுட்டேஜ் தான் பண்ணியிருக்காங்க. பாதி ஃபோன் ஃபுட்டேஜ் இருக்குது, லெஸர் தென் that தான் இருக்குது. இந்த ஜானரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேனபிள் ஹாலோகாஸ்ட்னு சொல்லி போட்டு 1980s ஒரு இத்தாலியன் டைரக்டர் பண்ணார். அவர் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கான்செப்டே வந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் not many films தமிழில் வரவே இல்லை படம். அதுதான் அதில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம். இந்த படம் நாங்கள் கமிட் ஆகிட்டு we are discussing அப்போவே வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணாங்க. நிறைய எங்கள் அப்கமிங் ஏடிஸ் அண்ட் டைரக்டர்ஸ் வந்து நாங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு படம் பண்ணணும்னு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ நீங்கள் கொண்டு வரீங்க அப்படிங்கிறது தான் ஒரு வெல்கமிங் டிஸ்கஷனாக இருந்துச்சு. Thank you.
Hemant, மர்மர்ன்றது ஆங்கில வார்த்தையா எப்படி?
Yes sir. ஆமாங்க, ஆங்கில வார்த்தை. எங்கே இருக்கீங்க?
சரி, ஓகே. என்னன்னா மர்மர்ன்றது ஒரு முணுமுணுப்பு, ஒரு சின்ன ஒரு இது, அந்த சைலண்டானதுல திகில் ஏற்படும்.
கண்டிப்பா.
இப்போ நீங்கள் போட்ட ட்ரெய்லர் வந்து சவுண்டு தான் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ இது டைட்டில் ஆப்டாக இருக்கா?
ம். டைட்டில் வந்து படத்துக்கு ஆப்டாக இருக்கணும்னு தான் பார்க்கணும். ஸோ ட்ரெய்லருக்கு பார்க்கணுன்றது அவசியம் இல்லை. ட்ரெய்லர் வந்து எங்களுக்கு வந்து அந்த குறுகிய நேரத்தில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நான் நிறைய விஷயம் இங்கே ஷேர் பண்ணேன் பார்த்தீங்களா, அது கூட என்னால் ட்ரெய்லரில் காட்ட முடியல. ஏன்னா காட்டினா உங்களுக்கு நிறைய ரிவீலிங் ஆயிரும். எங்களுக்கு இந்த படம் ட்ரெய்லரே வேணாம்னு தான் ஃபஸ்ட்டு நினச்சேன். ஸோ அதேமாரி ஒரு ட்ரெய்லர் பண்ணோம். பட் பாதி புரிஞ்சு அந்த மூட் மட்டும் செட் பண்ணலாம், அதுக்காக ஒரு ட்ரெய்லர் பண்ணலான்ட்டு தான் பண்ணியிருக்கு. ஸோ murmur வந்து அந்த டைட்டிலை நீங்கள் படத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க, படத்தில் அதுக்கு நிறையவே இருக்கும் இடம். ஸோ அவ்வளோதாங்க.
சார், டைரக்டருக்கு தான் இன்னும் ஒரு கேள்வி சார்.
யா,
இந்த ஜவாது ஹில்ஸ்ல வந்து இந்த அட்டாமிக் மினரல் இவங்க இருக்காங்க சார், டைரக்டரேட், அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டிருந்தாங்க. ஏன்னா அங்கே யுரேனியம் இருக்குது அப்படின்றது ஒரு ரிசர்ச் ஒன்று போயிட்டு இருக்கு. Still it is under research. அங்கே உள்ள வந்து பெர்மிஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். Was it easy to avail the permission? அங்கே உங்களுக்கு ஷூட்டிங் கொடுத்தாங்களா ஈஸியா?
கொடுத்தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் சொல்கிற விஷயம் அப்படி இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எங்களுக்கு ஓகே.
ஏன்னா அங்கே யுரேனியம் இருக்குதுன்றது ஒரு இது இருக்கு சார். அதனால வந்து அட்டாமிக் ரிசர்ச் இருக்கு இல்லைங்க, அவங்க வந்து மினரல் அந்த டைரக்டரேட் வந்து அவங்க ஒரு பெரிய ஆஃபீஸே ஒன்று போட்டு ஒரு கேம்ப் போட்டுட்டு அங்கே ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
யா,
அதனால சாதாரணமாக டூரிஸ்ட் போறவங்களே வந்து சில இடத்துக்குலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. நீங்க இந்த அளவுக்கு ஷூட் பண்றதுக்கு எப்படி விட்டாங்கன்றதுதான் உங்களுக்கு தெரியலையா அது?
இல்லை, ஆக்சுவலாக ப்ராப்பராக பர்மிஷன் வாங்கணும். ஸோ பட் ஆனால் கொஞ்சம் டைம் ப்ராசஸாக இருந்தது எல்லாமே. ஒரு மாதம் கிட்ட பர்மிஷனுக்கு சுற்றி அதுக்கப்புறம் வாங்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்க்குறதுக்கே நிறைய பிளேசஸ் போய் பார்த்தேன். ஊட்டிலாம் போனால் சிங்கம் கடிச்சிரும்ன்றாங்க, வேறு எங்கேயாச்சும் போனால் புலி அடிச்சிரும்ன்றாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இப்போ ஜவாது மலையில் பார்த்தீங்கன்னா சீசனல் டைமில் தான் எலிஃபேண்ட்டோ இல்லை ஜாகுவாரோ அதெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும். நாங்கள் ஒரு நல்ல பயங்கரமான சம்மர் சீசனில் எடுத்திருக்கோம் படத்தை. ஸோ அதெல்லாம் வராதுன்னு ஒரு நம்பிக்கையில் பர்மிஷன் கேட்டோம். கொஞ்சம் டைம் எடுத்துச்சு, பட் கொடுத்துட்டாங்க சார். எனக்கு அந்த மினரல் ப்ராசஸ் அது I am not aware of it actually. Okay sir.
Thank you.
சார் ஒரு கேள்வி சார். கால் உடைஞ்சு பேஷண்டாக வந்த அந்த அவரை வந்து ப்ரொடியூசர் ஆக்கியிருக்கீங்க. நீங்கள் ஒரு மருத்துவர், இவர் மட்டும்தானா இல்லை வரக்கூடிய எல்லாரும் அதே மாதிரி நான் சரி பண்ணணும்னா நீங்கள் வந்து இப்போ ப்ரொடியூசர் ஆகணும்னு சொல்லி மிரட்டி மிரட்டி பண்ணுவீங்களா?
அப்படி இருந்தால் நான் எப்போவோ டேரக்டர் ஆயிருப்பேன். So he is not the only patient, he is one of the patient. முதல்ல அது மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நான் ப்ரொஃபஷனை வந்து இங்கே கொண்டு வரவே இல்லை, அது செப்பரேட்டு, அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு. ஸோ இது நான் டேரக்டராக மட்டும்தான் வந்திருக்கேன். ஸோ எனிவே thanks. நீங்கள்
மார்ச் 7ஆம் தேதி ஒரு விஷுவல் சவுண்ட் ட்ரீட்டா murmur படம் ரிலீஸ் ஆக போகுது.
Direct sir, ஸோ வந்ததுலேருந்து எல்லாரையும் வந்து பயம்புத்திட்டே இருக்கீங்க.
சொல்லுங்க.
சீட் நுனியில் உட்கார வைப்போம், இதுவாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
நாங்களா சார்?
சார், ஒரு சவுண்டே இல்லாத படம் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்கீங்க. இது எந்த அளவுக்கு பேய் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சொல்லிட்டீங்க, அது உண்மையே இல்லைன்னு சொல்லிட்டு, இது எந்த அளவுக்கு பயம் பொறுத்துன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லாருமே வந்து பேய்களை வந்து காமெடி ஆக்கிட்டாங்க.
கண்டிப்பாக.
ஓகேவா? நீங்கள் போஸ்டர் போட்டிருக்கீங்க, எனக்கே பார்த்த உடனே ஒரு இதுவாக தான் இருந்தது, என்னடா இப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் பயம் பொறுத்துவீங்கன்றீங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி எங்கள் படம் வந்து 2000 கோடி அடிக்கும்னு மேடையில் சவால் விட்டவங்களாம் இருக்காங்க.
ம் கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு போயிட்டாங்க. இப்போ நீங்களும் அந்த அளவுக்கு தான் வந்திருக்கீங்க.
நான் சவாலில் விடலை.
இல்லை பேய் பயமா இருக்கும், இது பயம் பொருத்தும்னு சொல்லியிருக்கீங்க.
இல்லை. ஸோ அது எல்லாருமே எல்லா படத்துக்கும் சொல்கிறது தான். ஸோ பேய் படத்தில் பயம் எதிர்பார்க்காம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த படத்தோட மீட்டரே அதுதான்.
சவுண்டு இல்லாம பயம் பொருத்த முடியாது.
சவுண்ட் இல்லாமையா? சவுண்ட் இல்லாமல் படமும் இல்லை.
ஆமா,
சவுண்ட் இல்லைன்னு யாரும் சொல்லலை.
உங்க படத்துல மியூசிக் ஃபுல்லாவே கிடையாது. இல்ல
மியூசிக் தான் கிடையாது, சவுண்ட் இருக்கு.
சவுண்ட்னா இந்த ஹா ஊன் கத்துறது தானே, அது ஆக்சுவலா எல்லா படத்துலயும் இருக்கிறது தானே.
எல்லா படத்துலையும் இருக்கிறது தான். ஆனால் எல்லா படத்துலையும் மியூசிக் இருக்குது இல்லை, இதில் இல்லை.
பேய் நீங்களே பேயை நம்பல, அப்படி இருக்கும் போது நீங்க மத்தவங்களை எப்படி பயம்படுத்துறதுக்கு பேயை உருவாக்கி இருப்பீங்க?
ம் நானே நம்பலை. நான் நம்புற அளவுக்கு ஒரு விஷயம் கொடுக்கணும்னா அதுதான் இந்த படம்.
படத்துல எப்பவுமே வந்து ஒரு பேய், படத்துல எப்பவுமே ஒரு பேயை வந்து காட்டினா ரிவீல் பண்ணவே மாட்டாங்க.
ம்
ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் போஸ்டர்லேயே காட்டிட்டீங்க. ஏன் இந்த மக்களை ஈர்க்கிறதுக்காகவா இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காகவா?
நான் பேய் எதுவும் காட்டலைங்களே போஸ்ட்.
இல்லை, அந்த போஸ்டர்லயே வந்து ஃபர்ஸ்ட் இடத்துலயே வந்து போஸ்டர் எடுத்துறீங்க, அது பயமுறுத்துற மாதிரி இருக்கு. அதான் கேட்கிறேன், மக்களை இழுக்கிறதுக்காகவா இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காகவா? இது இருக்குமா?
இல்லை, இந்த படம் இப்படிதான் இருக்கும்னு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றது.
எப்படி இருக்கும்? நிறைய படம் வந்தாச்சு, நிறைய படம் நாங்கள் பார்த்துட்டோம், சரிங்களா?
ம்
நீங்க புதுசாக இருக்கணும்னு சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு வந்து பேய் நம்பிக்கை இல்லைன்றீங்க. ஆனா வந்து சில பேர் வந்து பேயை பார்த்தேன்னு சொல்றாங்க, அதை நம்புறீங்களா நீங்க?
நம்ப வேணாம், கேட்கறதுக்கு காதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, கேட்டுட்டு ஜாலியாக சிரிச்சுட்டு போவாங்க.
இல்ல, நீங்க பிசியோதெரப்பி நீங்க சொல்றீங்க, அது டாக்டர் வந்து மேக்ஸிமம் நம்ப மாட்டாங்க எதுவுமே, சரிங்களா?
ம் ம்
உண்மையை தான் நம்புவாங்க. ஆனா வந்து இப்போ நீங்க டேரக்டரா இருக்கீங்களே, கண்டிப்பா ஒரு நம்பிக்கை தன்மை இருந்தால் தானே பண்ண முடியும் படத்தை.
படத்து மேல ரொம்ப நம்பிக்கை இருக்குது, பேய் மேல எல்லாம் நம்பிக்கை இல்லை. அதை தாண்டி என் மேல நம்பிக்கை இருக்கு.
டெக்னிக்கல் எல்லாரையும் ஏத்திருக்கேன்னு சொல்லி.
நடிகர்கள் தான் வந்து படத்துல தெரிவாங்கன்னு எல்லாருமே தெரிஞ்ச நடிகர்கள் கிடையாது, புதுமுகம் தானே.
கண்டிப்பா
புதுமுகங்களை ஏத்துறதுக்கு என்ன கஷ்டம்?
பாருங்க,
ஏன் நடிகர்கள் எதுவுமே ஒத்துழைக்கலையா?
எங்களுக்கு கஷ்டம்லாம் இல்லைங்க. அதான் சொல்றேன் இல்லைங்களா, இது வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு ஈவெண்ட்டா நான் வந்து எல்லா படத்துலயும் இல்லாத ஆஃப் ஸ்கிரீன் ஹீரோஸை கொண்டு வந்து நிறுத்தணும்னு நினைச்சேன். அதனால தான் கொண்டு வந்து நிறுத்தினேன். எனவே நீங்க ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்க்க தான் போறீங்க. நாங்கள் தியேட்டர்ஸ் விசிட் போவோம். ஸோ அந்த டைம்ல எல்லாரும் கூட்டிட்டு போக தான் போறோம்.
நன்றி, thank you so much.